27வது பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கோவிந்தன் என்பவர் பசுக்களை காப்பவர். பசுக்கள் என்றால் நாம் காணில் காணும் இன்றைய மிருகம் மாத்திரமல்ல, எல்லா உயிர்களையும் பசுக்கள் என்றே கூறுவார்கள். எல்லா உயிர்களையும் காப்பவர் நமது கோவிந்தர். எப்பேற்பட்டவர்? கூடாரையும் வெல்லும், தம்மீது பிரியமில்லாதவர்களும் தன் மீது அன்பு செலுத்தும்படியாக மாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய அருள் தரக்கூடிய இந்த கோவிந்தர். அந்த கோவிந்தரை கூப்பிடுகிறார்கள். கோவிந்தர் கேட்கிறார், கொஞ்சம் கேட்டால் இன்னும் வேணுமா? ஆமாம், இன்னும் வேணும். நாங்கள் பாடி பறைகுண்டு இன்னும் சில சன்மானங்கள் பெற வேண்டும், நாடு புகழும் பரிசுகளை பெற வேண்டும். என்னெல்லாம் வேணுமா? முதல்ல நாங்கள் நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியோம் என்றெல்லாம் இந்த நோன்பிற்கான விரதங்களை இருந்தோம். இப்பொழுது உன்னை பார்த்து விட்டோம், உனது அருள் எங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்கின்ற ஆனந்தத்திலே புதிய ஆடைகளை நாங்கள் உடுத்திக் கொள்கிறோம். சூடகமே கையில் போடக்கூடிய ஒரு ஆபரணம், தோள் வளையே தோளில் மாட்டக்கூடியது, காதில் மாட்டக்கூடிய செவிப்பூவே தோடே, காலில் மாட்டக்கூடிய பாடகமே, இன்னும் இடுப்பில் தலையில எல்லாம் வச்சக்கூடிய பலவிதமான ஆபரணங்களை நாங்கள் அணிந்து கொள்ள நீ அனுமதிப்பாய். ஏனென்றால் எங்களது முக்கியமான கோரிக்கையான உன்னை தரிசிப்பது என்பது ஒரு நிறைவேறிவிட்டது. நீ தரக்கூடிய எங்களது சங்கல்பங்களை நிறைவேற்றக்கூடிய வரங்களையும் இப்பொழுது பெறப்போகிறோம். இந்த ஒரு நேரத்திலே நாங்கள் சந்தோஷமாக உன்னோடு ஃபீஸ்ட் சாப்பிடப் போகிறோம். என்ன? பால் சோறு, அது மூட நெய் பெய்து, எப்படி முழங்கை வழிவார நெய் பெய்து நம்ம எல்லாம் சேர்ந்து கூடி இருந்து ஒரே குரூப்பாக உட்காந்துக்கிட்டு உன்னை சுற்றி உட்காந்துக்கிட்டு உன்னோட பிரியமான நப்பின்னையோடு சேர்ந்து உன் பிரியமான நண்பர்களோடு சேர்ந்து எல்லா சுற்றங்களோடும் சேர்ந்து நாம் எல்லோரும் சேர்ந்து இன்று இந்த கூடார வல்லியாகிய அருமையான ஒரு நாளிலே நன்றாக மிகவும் திருப்தியாக உனது அண்மையை, உனது சமீபத்தை ரசிக்கக்கூடிய அனுபவமாகிய குளிர்ச்சி பெறக்கூடிய இந்த ஒரு நேரத்திலே உன்னுடன் இந்த ஒரு எங்களது இந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளாய் என்று அடுத்த கோரிக்கைக்கும் அடிபோட்டு நிற்கிறார் கோதை பிராட்டியார்.